இருட்டில் இருக்க வேண்டிய நிலை, அதனால் இதயம் துடிக்காமல் இருப்பதில்லை. திருமணம் செய்ய வேண்டிய நிலை, அதனால் நினைத்த ஒருவரை மனசில் நினைக்காமல் இருந்ததில்லை. வெண்மை சாயம் போல் வெளுப்பதில்லை. உண்மை இலைகள் போல் உதிர்வதில்லை. வானம் தாண்டி உலகம் இல்லை. அன்பு தாண்டி ஒன்றும் இல்லை. தென்றல் தொட்டுக்கொண்டே இருப்பதில்லை. வாழ்க்கை இனித்துக்கொண்டே இருப்பதில்லை. கரை தொடும் அலையும் உண்டு. கரை தாண்டி போகும் அலையும் உண்டு. காயும் இனிக்கும், கனியும் கசக்கும். இதுதான் வாழ்க்கை.